ஒரு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு அப்பா அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு குழந்த ஒரு பொன் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை பிறந்தவொடனேயே டாக்டரு என்ன சொன்னாருன்னா, அந்த குழந்தை வந்து ரொம்ப நாள் உயிரோடு இருக்காது, கொஞ்சம் ஒரு இருக்கிற கொஞ்ச நாள் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, அது வந்து உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்போ அதுக்கான வளர்ச்சியோ அந்த குழந்தைக்கு கிடைக்கிறதுக்கான எந்த ஒரு காரணமும் அந்த குழந்தைக்கு இல்லை. அதனால அந்த குழந்தைய பற்றின எதிர்காலம் உங்களோட நினைவுகளை நீங்கள் மறந்துடுங்க அப்படின்னு டாக்டரு அந்த பெத்தவங்க கிட்ட சொல்லி குழந்தைய கொடுத்து அனுப்பிட்டாங்க. அந்த குழந்தைய கொண்டு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து சுயநினைவு அவ்வளோக்கு இல்லை. குழந்தை பிறந்த அந்த இதில் வந்து அவங்களுக்கு அந்த சுயநினைவு அவ்வளோக்கு அதை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இல்லை. ஆனால் அந்த அப்பா வந்து இந்த டாக்டர் இந்த சொன்னதை கேட்டதுலேருந்து இந்த அப்பாவுக்குள்ள ஒரு பெரிய சங்கடம். ஏன்னா தலைப்பிள்ளை மொத பிள்ளை எல்லார் வீட்லேயுமே ரொம்ப சந்தோஷமா அதை வரவேற்பாங்க, குழந்தை பிறந்திருக்குங்கிறத ரொம்ப எதிர்பார்த்து இருந்த அந்த நாள் வந்து ரொம்பவே அவங்க வாழ்க்கையில மோசமான நாளா இருந்துச்சு. இந்த அப்பாவால தாங்க முடியாம மனசு உடஞ்சி போய் என்ன செய்யறது, இந்த பிள்ளைய வச்சு என்ன பண்றது, இருக்கிறது எத்தனை நாள்னு சொல்ல முடியாதுன்னு டாக்டர் கைவிரிச்சதுக்கு அப்புறம் எதையுமே நம்பிக்கை எந்தையுமே யாரையுமே நம்பாம எப்படி பெத்தவங்க கிட்ட சொல்றதுன்னு அவங்க முழிச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல கர்த்தருடைய இப்படி சுவிசேஷம் சொல்றவங்க மூலமா அவங்க நீங்க ப்ரேயர் பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட நீங்க எந்த கேட்டாலும் உங்க மனசுல நீங்க நம்பி கேட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு. இதை வந்து அவர் எப்படி நம்பினாருன்னு தெரியல. அந்த ஒரு தகப்பனா இருந்து ஆல்ரெடி அவர் ரொம்பவே நொறுங்கி உடஞ்சு போன மனுஷனா நான் என்ன பண்ணணும்னு மட்டும் கேட்டாரு. நீங்க ஏசப்பா கிட்ட உங்க மனசுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே சொல்லுங்க, அவரு உங்களுக்கு அந்த நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை கண்டிப்பா உங்களுக்கு தருவாரு அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவரு ஹாஸ்பிட்டல்லயே இது நடந்திருக்கு, போயிட்டாரு. ஆனா இவருக்கு வந்து ஏசப்பாவை தெரியும், ஆனா அவ்வளவுக்கு ஜெபிக்கவோ எதுவுமே தெரியாது. அந்த சூழ்நிலையில அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து ஒரு ரூமுக்குள்ள உட்காந்து அந்த குழந்தையும் அவரு மட்டும் உட்காந்து, ஏசப்பா இந்த குழந்தைய நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க தான் உயிர் கொடுக்குற ஆண்டவர்னு அவர் சொல்லிட்டு போனாரு, நீங்க உயிரை கொடுக்கறதா இருந்தா இந்த குழந்தைக்கு உயிரை கொடுங்க, அப்ப நான் நம்புறேன், நீங்க உயிருள்ள ஆண்டவருங்கிறத நான் நம்புறேன், அப்ப இந்த குழந்தைக்கு நீங்க உயிரை கொடுத்துட்டீங்கன்னா இதை உங்களுக்காகவே நான் வளர்க்குறேன், உங்களுக்காக உங்க சமூகத்திலேயே நான் வளர்க்குறேன் இந்த குழந்தைய, உங்க விருப்பப்படி நீங்க வளர்த்துக்கோங்க உங்க குழந்தைய அப்படின்னு ஒப்பு கொடுத்து இந்த அப்பா வந்து அழுது புலம்பி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டாரு. சொல்லிட்டு வந்துட்டாரு. அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு வந்துட்டாரு. இனி மத்தவங்களோட நினைப்பெல்லாம் என்ன, எத்தனை நாளைக்கு இன்னும் இருக்குமோ, அப்படின்னு தெரியாது. ஒரு 2 மாசம் ஆச்சு, குழந்தை நல்லா இருக்கு, நல்லா பால் ஃபீடு எடுத்துக்குது, குழந்தை நல்லா ஆக்டிவா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. 2 மாசத்துக்கு அப்புறம் குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. அந்த சொன்ன டாக்டர்கிட்ட காமிக்கிறதுக்காக போறாங்க. அப்ப டாக்டர் கேக்குறாரு, இந்த குழந்தை எந்த குழந்தைம்மா அப்படின்னு. என் குழந்தை தம்மாங்க, நீங்க தான் டெலிவரி பார்த்தது, இங்கே தான் பார்த்தது, நீங்க தான் சொன்னீங்க குழந்தை கொஞ்சம் 2-3 நாள்ல இறந்துரும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த குழந்தை தான். அப்ப டாக்டருக்கு பெரிய ஆச்சரியம், இது எப்படி சாத்தியம், இந்த குழந்தை இறந்துரும் நான் தான் சொன்னேன், இந்த குழந்தை வாழ்றதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லாம நான் தானே கொடுத்தேன் உங்க கையில, எப்படி இந்த குழந்தை இவ்வளவு நாள் நீங்க உயிரோடு இருக்கீங்களா?
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென்.
அவரு அதிசயப்பட்டு ஆச்சரியப்பட்டு போனாரு.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்.
அப்போ அந்த தகப்பனார் சொன்னாரு, இது ஆண்டவரோட சித்தம், இந்த குழந்தை உயிரோட இருக்கணுங்கிறது ஆண்டவரோட சித்தம் விருப்பம், அதனால அந்த குழந்தை இந்த நாள் வரைக்கும் உயிரோட இருக்கு, இன்னும் நாங்க நல்லா வளர்த்துருவோம் இந்த குழந்தையன்னு அந்த நாள்ல அவர் விசுவாசிச்சு அதுக்கப்புறமா சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா விசுவாசத்துல வளர ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா அந்த அவருக்கு நல்ல வேலை, வீடு எல்லாமே ஆண்டவர் ஆசீர்வாதமா கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
அந்த குழந்தை வேற யாருமே இல்லை, நான் தான்.
ஆமா.
சரிங்களா? ஸோ இந்த நாள்ல ஆண்டவர் அதிசயமா அற்புதமா உங்க மத்தியில சாட்சியா நிறுத்தியிருக்காருன்னா அது நான் தான்.
சாட்சி பார்த்தீங்களா?
எனக்கு வந்து டாக்டர் சொன்னது வளர்ச்சி இருக்காது குழந்தைக்கு, அதனால குழந்தை வந்து வாழ்றதுக்கான எந்த ஒரு இது இல்லை அப்படின்னு கை விரிச்ச ஒரு தள்ளப்பட்ட குழந்தை தான் நான். ஆக்சுவலி முடிவு பண்ணிட்டாங்க எங்க சொந்தக்காரங்கெல்லாம், குழந்தை இல்லை, இது இறந்துரும் அப்படின்னு முடிவு பண்ணி நான் எனக்கு இது வந்து ஆண்டவர், நான் நம்புறேன் ஏசப்பா எனக்கு மறுஜீவனை எனக்கு கொடுத்துருக்காரு.
நீங்க ரெண்டு குழந்தைக்கு அம்மா. அதான் அதான். ஆமென்.
நான் இந்த நாள் மட்டும் எனக்கு உயிரை கொடுத்த ஆண்டவர்.
அல்லேலூயா.
அப்ப நான் உயிரை கொடுத்த ஆண்டவருக்கு நான் ஏதாவது செய்யணும்.
ஆமென்.
என்னை வந்து ஒப்பு கொடுத்தாங்க சின்னதுலேயே ஊழியத்துக்கு, ஆண்டவரோட சுவிசேஷத்துக்குன்னு ஒப்பு கொடுத்துட்டாரு எங்க அப்பா. சின்னதுலேயே ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணிட்டாரு. ஆனா இடையில நாங்க ஊழியம் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அந்த அளவுக்கு அதோட பொறுப்பு எனக்கு தெரியாம இருந்துச்சு. ஆனா இந்த நாள்ல ஆண்டவர் என்னோட இருதயத்துல பேசி என்னை அதற்காக ஒரு பயன்படுத்துற கருவியா பயன்படுத்திட்டு இருக்காரு.
ஆமென்.
இன்னும் என்னை உருவாக்குறாரு. இப்பதான் ஸ்டேஜ்.
ஆமென்.
ஸோ அதுக்காக நான் நன்றி சொல்றேன். எந்த இடத்துல போனாலும் எங்க போனாலும் கர்த்தருடைய நாம மகிமைப்படுற மாதிரி இந்த நாள்ல எனக்கு நல்ல ஹஸ்பண்டை கொடுத்து நல்ல மாமனார் மாமியார் எனக்கு கிடைச்ச ஃபேமிலி மாதிரி யாருக்கும் கிடைக்கல.
ஆமென். கரெக்டா.
எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க புண்ணியம் பண்ணிருக்கீங்க அதான் உங்களுக்கு இப்படி ஃபேமிலி கிடைச்சது. ஏன்னா என்னோட திருமண வாழ்க்கையுமே ஒரு பெரிய ஒரு கற்று இருந்துச்சு.
மாமியார்னா அருமையான மாமியார்.
எங்க முன்னோர்களோட எங்க தாத்தா பாட்டி அவங்க செஞ்ச பாவம் அதெல்லாமே என்னோட திருமண வாழ்க்கை அமையாம எனக்கு 28 வயசுலதான் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு. அந்த 28 வருஷம் வரைக்குமே எங்க பேரண்ட்ஸ் ரொம்ப போராடினாங்க, எதனால இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, இவ பிறந்ததே பெரிய ஒரு பெரிய விஷயம். ஆனா இப்ப திருமணம் வந்து இவ்வளவு தடையா இருக்கே அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல ரொம்பவே கண்ணீர், எங்க அம்மா தினமும் கண்ணீர் வடிப்பாங்க. வயசாயிட்டே போகுது, இன்னும் கல்யாணம், எனக்கு கீழே 2 பேர் இருக்காங்க. அப்போ அவங்க பாரம் வந்து ரொம்ப அதிகரிச்சிச்சு. இது எனக்கு பிள்ளைங்களான நமக்கே ஒரு டைம்ல அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. ஆனா ஒரு வயசு வரும்போது நமக்கு மட்டும் ஏன் கல்யாணம் நடக்கல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு குழந்தை ஆயிடுச்சு, நமக்கு மட்டும் ஏன் அந்த சம்பவம் நடக்கல? அது வரைக்குமே எனக்கு அதோட அதெல்லாம் என்ன எதுக்கு சும்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படியே இருந்துடலாமே அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்குன்னு ஒரு வயசு வரும்போது அந்த பாரம் எனக்குள்ள, எங்க அப்பா அம்மாவுக்கு இருந்த பாரம் எனக்குள்ள வந்துடுச்சு. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட அது நாள் வரைக்குமே நான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஆண்டவர்கிட்ட எதையும் கேட்டதில்லை. நான் முடிவு பண்ணேன், ஆண்டவரே என் வாழ்க்கையில எதனால இது தடையா இருக்கு, இந்த திருமணங்கிறது என் வாழ்க்கையில எதனால தடையா இருக்கிறது நீங்க சொல்லுங்க, இல்லைன்னா என்ன பண்ணணும்னாச்சும் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ எங்க சர்ச்சில் வந்து நான் வளர்ந்த சர்ச்சில் 40 நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் வச்சிருந்தாங்க. காலையிலயும் சாயங்காலமும் ப்ரேயர் நடக்கும். அப்போ நான் பொருத்தனை பண்ணேன், ஏசப்பா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 20 மாப்பிள்ளைங்க வந்து போயிருப்பாங்க, வருவாங்க, பார்ப்பாங்க, பிடிக்கும், எல்லாம் ஓகேம்பாங்க. கல்யாணம் வர ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனவங்களும் இருக்காங்க. ஆனா திடீர்னு கேன்சல் ஆகிடும். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் சொன்னேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் உபவாசம் இருந்து ப்ரேயர் பண்ண போறேன், நீங்க பண்றதுன்னா எனக்கு அற்புதம் செய்வீங்கன்னா இந்த உபவாசம் முடியறதுக்குள்ள எனக்கு ரிசல்ட் கிடைக்கணும், இல்லைன்னா இந்த உபவாசம் இப்படியே கண்டினியூ ஆகும், ஏன்னா நீங்க கொடுத்த உயிர் தானே இது, என்னமோ ஆயிட்டு போகுது, எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு நான் ஆண்டவர் மேல ஃபுல்லா என்னோட எல்லாத்தையுமே போட்டு நான் ஃபாஸ்டிங்ல உட்காந்து நான் ப்ரேயர்ல உட்காந்தேன்.
ஆமென்.
அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரு முடியறதுக்கு முன்னாடியே எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஆமென். அல்லேலூயா.
எங்கேயுமே இல்லை, எங்க வீட்டுக்கு மேலதான் மாப்பிள்ளை. நாங்க எங்கெங்கேயோ எனக்கு மாப்பிள்ளை தேடினாங்க, கேரளால இருந்து பாம்பேல இருந்து எங்கெங்கேயோ பார்த்தாங்க. ஆனா மாப்பிள்ளை எங்கேயும் இல்லை, வாக்கு நடந்து போயிடலாம், நடந்து போயிட்டு நடந்து வரலாம். ஆனா அவங்கள நான் பார்த்ததும் இல்லை, எனக்கு அவங்க ஃபேமிலி எதுவுமே எனக்கு தெரியாது. எங்க அப்பா போய் பார்த்துட்டு நான் பார்த்துருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு அவங்க ஃபேமிலியே அப்படின்னு அவர் வந்து சொன்னாரு. உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஓகேப்பா, கர்த்தருக்கு சித்தம்னா நடக்கும் அப்படின்னு நானும் ப்ரேயர்லேயே விட்டுட்டேன்.
ஆமென்.
ஆனா அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் முடியறதுக்கு முன்னாடி எனக்கு திருமணம் நிச்சயமாயி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, டேட்டு வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படியே என்னோட வாழ்க்கை ஃபுல்லாகவுமே ஆண்டவர் அற்புதமா என்னை நடத்திட்டு வந்தாரு.
ஆமென். ஆமென்.
ஏன்னா இப்போ இருக்கிற நான் வளர்ந்த காலகட்டத்துல என் கூட இருந்தவங்க எல்லாம் வழி தப்பி எத்தனையோ பேர் போயிட்டாங்க.
அல்லேலூயா.
ஆனா அந்த வழி தப்பி போன வாழ்க்கை வந்து அவங்களுக்கு சமாதானத்தையோ சந்தோஷத்தையோ இது வரைக்கும் கொடுக்கல. நான் இன்ன வரைக்கும் நான் அவங்கள பார்த்து அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த காலகட்டத்திலேயே ஆண்டவர் என்ன தெரிஞ்செடுத்து எனக்கு உயிரை கொடுத்து என்னை ஒவ்வொரு நாளும் என்னை சத்துரு என்னை தொடாதபடிக்கு பாதுகாத்து இந்த நாள்ல உங்க எல்லாருக்கும் முன்னாடி சாட்சியா ஆண்டவர் நிறுத்தியிருக்காரு.
ஆமென். ஆமென். அல்லேலூயா. நன்றி.
அதற்காக நான் கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
ஆமென்.
இன்னும் அநேக இடத்துல என்னை சாட்சியா கொண்டு போவார்னு நான் விசுவாசிக்கிறேன்.
நன்றி நன்றி. ஆமென். அல்லேலூயா.